வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம முருங்கை விதையிலிருந்து எண்ணெய் எடுப்பது, அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். நன்கு முத்திய முருங்கை காயை காய வச்சு அதில் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய விதைகளை எடுத்து அது மேல் தோலை நீக்கி அதை உடைச்சி உள்ளுக்குள்ள ஒரு பருப்பு இருக்கும், அந்த பருப்பை எடுத்து அதை வெயிலில் நல்லா காய வச்சு நம்ம அரைக்கணும். நம்ம இன்னைக்கு ஒரு 10 கிலோ, இது மரச்செக்கு 10 கிலோ மிஷினு, ஒரு 10 கிலோ போட்டு நம்ம அரைக்க போகிறோம். முருங்கையில் பார்த்திங்கன்னா இலை, பூ, காம்பு, காய், விதை அனைத்தும் நன்மை செய்யக்கூடியது. அனைத்து இதுலையுமே நிறைய சத்துக்கள் நிறைந்தது. குறிப்பாக முருங்கை விதை நம்ம பார்த்திங்கன்னா அதில் நிறைய புரதங்கள் இருக்குது, நல்ல கொழுப்பு இருக்குது, விட்டமின் சி, விட்டமின் இ, பலவித ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது பார்த்திங்கன்னா முருங்கை விதையிலிருந்து கிடைக்கக்கூடிய முருங்கை எண்ணெய். நம்ம பார்த்திங்கன்னா முருங்கை விதையை நல்லா காய வச்சு அதை உடைச்சு பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ள ஒரு மாவுத்தன்மையோட ஒரு எண்ணெய் பிசுக்கா இருக்கும். அந்த நிலையில அதை எடுத்து நம்ம முருங்கையை அரைக்கணும். இந்த முருங்கை விதையை அரைக்கிறப்போ ரொம்ப இது ட்ரையான ஒரு சீடு, கடலை விட கொஞ்சம் ட்ரையான சீடு. எள்ளு தேங்காய் அரைக்கிற மாதிரி இருக்காது, சீக்கிரம் சீக்கிரம் ஹார்ட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அப்படியே உடனே ஒரு 15 நிமிடங்கள்லயே ரொம்ப ஹார்ட் ஆயிருச்சு. அப்பப்போ லேசாக தண்ணி தெளிச்சுக்கணும். தண்ணி தெளிச்சு தான் நம்ம ஆட்டுவோம். இது பார்த்தீங்கன்னா நிறைய விதங்களை பயன்படுத்தலாம். எசென்சியல் கம் எடிபிள் அப்படின்னு ரெண்டுக்குமே பயன்படக்கூடிய எண்ணெய். அதாவது எசென்சியல்னா வெளிப்புறத்துக்கு, முகத்துக்கு, சருமம் சம்பந்தமான விஷயங்களுக்கு பயன்படுத்துறது எசென்சியல், உள்ளுக்குள்ளே எடுக்காம. ஆனால் இது எடிபிளாகவும் பயன்படுத்தலாம், உள்ளுக்குள்ளேயும் எடுத்துக்கலாம். எசென்சியலாக பார்த்தீங்கன்னா சருமம் இருக்கக்கூடிய இந்த முகப்பரு, இந்த கரும்புள்ளி இதெல்லாமே நீக்கிறதுக்கு, கண் சுற்றி இருக்கிற கருவளையம், இதெல்லாம் தொடர்ச்சியாக நம்ம அந்த தேய்ச்சிட்டு வரப்ப அதெல்லாம் குறையும்.
அப்புறம் முகமும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சருமத்தில் இருக்கக்கூடிய அலர்ச்சி இதையெல்லாம் நீக்கக்கூடியது. அப்புறம் அந்த தலைமுடிக்கு நல்லா வளருக்கு, அடர்த்தியாக வளருக்கு, கருகருன்னு வளருக்கு. அப்புறம் தலைமுடியில் ஏற்படக்கூடிய சரும இது பொடுகு இந்த மாதிரி இது எல்லாத்துக்கும் இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி, விட்டமின் இ நிறைய இருக்கிறதுனால நன்மை பயக்கும். அதை நம்ம ஆயில் மசாஜ் மாதிரி இதெல்லாம் பயன்படுத்தலாம். இது வந்து கொஞ்சம் விலை அதிகம் இந்த எண்ணெய். ஏன்னா முருங்கை விதையை எடுத்து காய வச்சு அந்த மாதிரி எடுக்கிறப்போ அது ப்ராசஸ் நிறைய, முருங்கை விதையோட சேர்த்து அந்த பருப்பு எல்லாம் எடுக்கிறப்போ நமக்கு விலை ரொம்ப கூடிடும். ஏன்னா இது ஒரு 10 கிலோ அரைச்சோம்னா 1 லிட்டர்லேருந்து 1.5 லிட்டரு, சில டைம் 2 லிட்டர் எண்ணெய் தான் கிடைக்கும். அதனால விலையும் கூடுதல். ஆனால் அதனால உள்ளே எடுத்துக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் கூட கலந்து நம்ம எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற சத்துக்களும் நமக்கு கிடைக்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சு எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு. நெய் மாதிரி திக்காக இருக்கு. கிட்ட கிட்ட கொஞ்சம் இழுப்புண்ண மாதிரியே இருக்கும், ரொம்ப திக்கா ஆரம்பத்தில். அதை வந்து வெயிலில் வச்சு ஒரு 3 நாள் கழிச்சோம்னா இந்த நல்லா தெளிஞ்சு இந்த மாதிரி கடலெண்ணெய் ஒத்த மஞ்சள் கலரில் வந்துடும். நன்றி.